நம்ம சேது கண்ணெல்லாம் கலங்க ஆரம்பிச்சிருது. என்னடா நான் ஸ்கேனுக்கு போயிட்டு வந்திருக்கேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீ பாட்டுல கல்லு மாறி நின்னுகிட்டு இருக்க, புள்ள எப்படி இருக்குன்னு ஒத்த வார்த்தை கேட்டியா? போன தடவை தமிழ்ச்செல்வி ஸ்கேனுக்கு போறேன்னு சொன்னதும் சுத்தி சுத்தி வந்த, இந்த தடவை என்ன அப்படியே நின்னுகிட்டு இருக்க, உன் புள்ளைய என் கண்ணால பார்த்தேன்டா அப்படின்னு அப்பத்த சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு சேது வந்து எதுவுமே சொல்லாம அமைதியா நிக்கிறாரு. உடனே எங்கிட்ட சாவித்திரி வந்து அது எப்படி சேது சொல்லுவான், அதுதான் அவனோட புள்ளையே இல்லைன்னு சொல்லிட்டானே சேது, அப்புறம் எப்படி அவன் குழந்தைய பத்தி விசாரிப்பான் அப்படின்னு சாவித்திரி வந்து குறுக்க வருது. ஏய் உன் வாய மூடுறி மொத, நான் என்ன பேசிக்கிட்டு இருக்கேன், நீ என்னடி சொல்லிக்கிட்டு இருக்க, அங்கிட்டு போடி மொத அப்படின்னு இந்த சாவித்திரியா அப்பத்தை திட்டி விட்டுறாங்க. சேதுவுக்கு வந்து பழசெல்லாம் ஞாபகத்துக்கு வருது. அவருக்கு தமிழை கூட்டிட்டு ஸ்கேன் பண்ண போனது, ஸ்கேன் ரிப்போர்ட்டை எடுத்துட்டு வந்து வீட்டுல ஃப்ரேம் மாட்டி மாட்டினது, இப்படி எல்லாமே அவருக்கு ஞாபகம் வந்துகிட்டே இருக்கு. அப்புறம் சேதுவும் வீட்டுக்கு போறாரு. இங்கிட்டு அதுக்கு முன்னாடி மலர் வந்துட்டு பாயசத்தை எடுத்துக்கிட்டு தமிழை பார்க்க ஓடுறாங்க. தமிழே உன் குழந்தைய இன்னைக்கு பாத்தியா, குழந்தை நல்லா ஆரோக்கியமா இருக்கா, அப்பதான் விஷயத்த சொன்னாங்க அப்படின்னு நடந்ததெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆமாக்கா நான் பாத்துட்டு வந்தேன், எனக்கு என்ன ஒரு குறை, அவர் இல்லக்கா, அவர் இருந்திருந்தா இத பாத்துட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பாருக்கா, போன தடவை அவ்வளவு ஆசையா இருந்தாரு, என்னாலதான் அவரோட சந்தோஷத்தை முழுசா கொடுக்க முடியல, இந்த தடவை அவருக்கு இருந்தும் பார்க்க முடியாம போயிருச்சுக்கா அப்படின்னு தமிழ் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து சேது வந்துடுறாரு. சேது அதை கேட்டுட்டு அப்படியே உட்கார்ந்துடுறாரு. அப்படியே கண்ணெல்லாம் கலங்குது. சரி தமிழே நான் வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு மலரும் அங்க இருந்து கிளம்பி போயிடுறாங்க. அப்புறம் பார்த்தா தனம் வந்துட்டு தமிழுக்கு போன் பண்ணுது. அக்கா என்னக்கா பண்ற, நீ என்கிட்ட கொஸ்டின் பேப்பர் வாங்கி வைக்க சொன்னேலக்கா, நான் வாங்கி வச்சிருக்கேன், நீ கொஞ்சம் வாங்கிக்கிறியாக்கா வீட்டுக்கு வந்து அப்படின்னு தனத்து தனம் வந்து ஆஹ் நம்ம தமிழுக்கு ஃபோன் பண்ணி சொல்லவும், சரி தனம் நான் இந்த வாரம் இப்போ கொஞ்ச நேரத்துல வந்துடுறேன், நீ கொஸ்டின் பேப்பரை மட்டும் எடுத்து வை அப்படின்னு தமிழ் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. வேகமா தமிழும் கிளம்பி அவங்க வீட்டுக்கு கிளம்பி போறாங்க. வீட்டுக்கு போயிட்டு அங்க பார்த்தா வசந்தி வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. வீட்டுக்கு போனதும் விஷயத்த எல்லாருக்கிட்டையும் சொல்றாங்க. இந்த மாதிரி நம்ம தமிழ் வயித்துல இருக்கிற குழந்தைய நான் பார்த்தேன், தமிழ் வயித்துல ரெட்டு குழந்தை உருவாயிருக்குடி அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. வசந்தியும் வந்து எல்லாத்துக்கும் ஸ்வீட் எடுத்து கொடுக்கறாங்க. செல்லப்பாண்டி வந்து கேக்குறாரு, என்ன வசந்தி சொல்ற, என் புள்ள வயித்துல ரெண்டு குழந்தை இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் சேது செல்லப்பாண்டி வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காரு. வேகமா சக்கரை எடுத்து எல்லார் வாயிலையும் கொட்டுறாரு. இங்கிட்டு செல்லப்பாண்டியோட அம்மா அப்புறம் தனம் வசந்தி எல்லாம் ரொம்பவே சந்தோஷமா இருக்காங்க. ஆமாங்க நம்ம புள்ள வயித்துல ரெட்ட வாரிசு வளர்ந்துகிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த விஷயத்த அந்த பெரிய வீட்டு அம்மா யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அந்த குழந்தைகளை வச்சுதான் ரெண்டு பேரையும் ஒண்ணு சேர்க்கணும். அதனால இந்த விஷயத்தை யாருக்கிட்டையும் சொல்லாத, குறிப்பா தமிழுக்கு தெரியவே கூடாது. தமிழுக்கும் சேதுவுக்கும் யாருக்குமே தெரியக்கூடாது. இந்த ஒரு குழந்தை தான் தமிழ் வயித்துல வளருதுன்னு தெரியணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே இங்கிட்டு தமிழ் வர்றாங்க. தமிழை பார்த்ததுமே எல்லாத்துக்குமே அதிர்ச்சி ஆயிருது. தமிழ் வந்துட்டு, என்னம்மா சொல்ற, என்ன சொல்ற, நீ இவ்வளவு நேரம் என்ன பேசிக்கிட்டு இருந்த அப்படின்னு தமிழ் சத்தமா பேசுறாங்க. அது ஒண்ணும் இல்லடி அப்படின்னு சொல்லிட்டு வசந்தி அப்படியே உறைஞ்சு போய் நிக்கிறாங்க. இங்கிட்டு செல்லப்பாண்டி வந்து, என்னம்மா வேணும், என்னாச்சு உனக்கு அப்படின்னு செல்லப்பாண்டி வந்து கேக்குறாரு. விடுங்க என்ன, என் கையை விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் ரொம்ப கோமா பாக்குறாங்க. வசந்தி வந்து அப்படியே திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு நிக்குது. இதுதான் அடுத்தடுத்து நடக்க போகுது. ஓகே விவோஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thanks for வாட்சிங்.